வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, என் கூட சேர்ந்து நீங்களும் பேக் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். காலி பண்ணிட்டேன், எடுத்து அடுக்கி இங்கே வச்சுட்டேன் நான். இது ரெண்டு லைன் அடிக்கிட்டேன். இப்போ வந்து திருப்பி வச்ச பேக் இருக்குது இது. இப்போ அதை வந்து நம்ம அடிக்கலாம். இதை அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே திருப்புற பேக் இருக்குது பாருங்கள். அது வந்து நைட்டுக்கு தான் திருப்புவோம். இப்போ இது வந்து நம்ம திருப்பி வச்சிடலாம். இது திருப்பி வச்சுட்டு வீட்டை வந்து நிறைய க்ளீன் பண்ணணும் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை மொத்தம் நாங்கள் கட் பண்ணி அடுக்கியாச்சு. இது வந்து திருப்ப வேண்டிய பேகு, இது வந்து ஃபினிஷிங் எடுக்க வேண்டிய பேகு கட் பண்ணி அடுக்கி வச்சுருக்கோம். இது வந்து ஃபினிஷிங் எடுத்தது வந்து கட் பண்ணி இதை அடுக்கி கட்டிட்டேன் நான். இது எடுத்து உள்ளே வச்சிடலாம் பாருங்கள். வாங்க உள்ள. இது வந்து ஃபினிஷிங் எடுத்த பேக். இது இந்த மாதிரி எடுத்தாந்து வச்சுட்டு நம்ம வந்து 500 500 பேக்காக கட்டி பண்டல் கட்டி எடுத்துமே கொடுத்துருவோம் நம்ம. வாங்க இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் இது க்ளீன் பண்ணிட்டோம் நாங்கள். இப்போ வெளியே வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டி வால் விளையாடின்னு இருக்கான் பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம், நீட் ஆயிடுச்சு.